வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பிமல் ரத்நாயக்க சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கை. சுகாதார பிரிவினர் 24 மணி நேர பணிப்புறக்கணிப்பில். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஈதோகாவின் விசேட ஊடக அறிக்கை. ஹமாஸிற்கு ஆதரவளித்தால் விசா ரத்து, அமெரிக்காவில் இருந்து வெளியேறின இந்திய மாணவி. தொடர்வன இலங்கை செய்திகள். குறைந்த வருமானம் கொண்ட 70 வயதிற்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு அரசாங்கம் வழங்கும் ரூபா 3000 முதியோர் உதவித்தொகையை நவம்பர் 2024 முதல் நிலுவைத் தொகையுடன் வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. மார்ச் 20ஆம் தேதி முதல் தொடர்புடைய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று முதியோர் செயலகத்தின் இயக்குனர் சதுர மிகுடும் அறிக்கையில் வெளியிட்டுள்ளார். தொலைதூர பகுதிகளில் உள்ள பயனாளிகள் நலத்திட்டத்தின் மூத்த பயனாளிகளுக்கான உதவித்தொகை நலத்திட்ட பலன்கள் வாரியத்தால் சீட்டு முறை மூலம் நேரடியாக நல கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி இதுவரை உதவித்தொகை பெறாத குடும்பங்களில் உள்ள முதியவர்களுக்கு மட்டும் மார்ச் 20ஆம் தேதி முதல் தபால் மற்றும் துணை தபால் நிலையங்கள் மூலம் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகள் உள்ளிட்ட பணம் செலுத்த தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் தொலைதூர பகுதிகளில் உள்ள பயனாளிகள் எந்த சிரமமும் இல்லாமல் பணத்தை பெற முடியும் என்று அவர் கூறியுள்ளார். ஏற்கனவே திட்டமிட்டபடி நாளை காலை 7 மணி முதல் 24 மணி நேர வேலை நிறுத்தம் நடத்த சுகாதார தொழில் நிபுணர் சங்கம் தீர்மானித்துள்ளது. நிதி அமைச்சுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் சுகாதார தொழில் நிபுணர்கள் சங்கத்தின் தலைவர் ரவி குமுதேஷ் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் சுகாதார தொழில் நிபுணர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் நிதி அமைச்சு அதிகாரிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த காரணத்தினாலேயே இத்தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஈதோகா உயர்மட்ட குழுவினரால் இறுதி பெயர் பட்டியல் வெளியிடப்படும் எனவும் தவறான வதந்திகளை கருத்திற்கொண்டு செயற்பட வேண்டாம் எனவும் ஈதோகா ஊடக அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுவதற்கான விண்ணப்பத்துள்ள வேட்பாளர்களுக்கு வாக்களிப்பதற்கான தேர்வுகள் இடம்பெற்று வரும் இவ்வேளையில் ஒரு சிலரின் கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு தனி தீர்மானம் எடுக்க வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், தலைவர் செந்தில் தொண்டமான், நிதி செயலாளரும் தவிசாளருமான மருதபாண்டி ரமேஸ்வரன் உள்ளடங்கிய உயர்மட்ட குழுவினரால் இணைந்து எடுக்கப்படும் தீர்மானத்திற்கு அமைவாகவே வேட்பாளர்களின் இறுதிப்பட்டியல் தயார்படுத்தப்படும். ஆகவே எந்த ஒரு நபரும் தவறான வதந்திகளை கருத்திற்கொண்டு செயற்பட வேண்டாம் என கட்சியின் உயர்பிடம் கேட்டுக்கொண்டுள்ள அதே வேளையில் இன்னும் ஓரிரு நாட்களில் இறுதி பெயர் பட்டியல் வெளியிடப்படும் என தெரிவித்துள்ளது. சட்டத்தரணி ஸ்வஸ்திகா அருளிங்கத்திற்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் நிலையற்ற கட்டளைகளின்படி உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறு சபை முதல்வர் விமல் ரத்நாயக்க சபாநாயகர் யகத் விக்ரமரத்னவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்று நாடாளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த சபை முதல்வர் விமல் ரத்நாயக்க, இந்த சம்பவம் நாடாளுமன்றத்தில் நடந்தது எங்களுக்கு தெரியும். சட்டத்தரணி ஸ்வஸ்திகா அருளிங்கத்தை கடுமையாக அவமதிக்கும் வகையில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த சம்பவத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எங்களுக்கும் தெரியும். இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து பொருத்தமான நிலையற்ற கட்டளையின் அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு சபாநாயகரை நான் கேட்டுக்கொள்ளுகின்றேன் என தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 3 பிரதேச சபைகளுக்கான வேட்பு மனுவை பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞான ஸ்ரீதரன் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் செலுத்தியிருந்தார்.
தமிழரசு கட்சி சார்பாக கரைச்சி பிரதேச சபை, பச்சிலப்பள்ளி பிரதேச சபைகளுக்கான உள்ளூர் அதிகார சபை தேர்தல்களில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர் நியமன பத்திரங்களை இன்று நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம். மிக முக்கியமான வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் ஒரு முக்கிய ஸ்தானத்தில் இருக்கின்ற கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய மிக பிரதானமான கரைச்சி பிரதேச சபையும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையும் சிறப்பு வாய்ந்தவை. மிக முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வெற்றி கிளிநொச்சியில் உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைய நாள் எங்களுடைய நியமன பத்திர தாக்கல்கள் எங்களுக்கு சிறப்பானதாக அமைந்திருக்கிறது.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி என்பன இன்றைய தினம் கிளிநொச்சியில் உள்ள 3 உள்ளூராட்சி சபைகளுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தினர். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக மாவட்ட அமைப்பாளர் மரியசீலன் அவர்களும், தேசிய மக்கள் சக்தி சார்பாக கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மருங்கன் மோகன் அவர்களும் கட்டுப்பணத்தை செலுத்தினர்.
வணக்கம், நான் மரியசீலன், ஐக்கிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட பிரதான அமைப்பாளர். இன்றைய தினம் கரச்சி மற்றும் பச்சிலைப்பள்ளி பூநகரிக்குரிய பிரதேச சபைகளுக்குரிய கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளோம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி தனித்து போட்டியிட உள்ளதால் மக்கள் ஆணையுடன் அனைத்து சபைகளையும் நாங்கள் வென்று ஒரு சிறந்த ஆட்சியை உருவாக்கவும் மக்களுக்கு சிறந்த சேவையை பிரதேச சபை ஊடாக செய்யவும் எத்தனித்திருக்கின்றோம்.
2025ஆம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு கிளிநொச்சி மாவட்டத்திலே அனைத்து பிரதேச சபைகளுக்கும் இன்றைக்கு கட்டுப்பணம் செலுத்துவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகவே இந்த பிரதேச சபை தேர்தலிலுமே நாங்கள் கோரி நிற்பது பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்தியதை போன்று இம்முறை இலங்கை முழுவதும் உள்ள பிரதேச சபைகளை சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையிலே பிரதேச சபை என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு பிரதேசத்திலே, ஒரு கிராமத்திலே, ஊரிலே மிகப்பெரிய சேவைகளை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் பிரதேச சபை என்பது. ஆகவே முழு நாடே ஒரு புதிய மாற்றத்திற்காக தயாராகி செயல்பட்டு இருக்கும் வேளையிலே நாங்கள் இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலும் கரச்சி, அதே போன்று பச்சிலைப்பள்ளி, அதே போன்று பூநகரி போன்ற பிரதேச சபைகளில் அந்த பகுதியில் வாழும் மக்களிடம் நாங்கள் கேட்டு நிற்பதும் ஒரு மாற்றத்திற்காக கைகோர்த்து அணி திரண்டு பிரதேச சபையூடாக செயல்படுத்தக்கூடிய பெற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து சேவைகளும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்பது எமது வேண்டுகோளாக.
இந்திய மீனவர்களின் அத்துமீறிய இழுவை மடி மீன்பிடியை வெளிப்படுத்தப்படும் ஆவணப்படம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஒப்படைக்கப்படுவதற்காக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரிடம் கையளிக்கப்பட்டது. மன்னார் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் சமாதானத்தின் ஏற்பாட்டில் தயாரிக்கப்பட்ட குறித்த ஆவணப்படம் இன்று யாழ்ப்பாணம் கந்தர்மடம் பகுதியில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகத்தில் கடற்தொழில் அமைச்சரிடம் கடற்தொழில் அமைப்பின் பிரதிநிதிகளால் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்திய மீனவர்களின் அத்துமீறிய இழுவைமடி மீன்பிடியால் கடல் வளங்கள் பாதிக்கப்படுவதுடன் பல லட்சக்கணக்கான சொத்துக்கள் அளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹாலம் அவர்களும் அன்னராசா அவர்களும் அவர்களுடைய சங்கத்தின் சார்பாக என்னை சந்திக்க வந்திருந்தார்கள். சந்திக்க வந்தபோது அவர்கள் ஆவண படம் ஒன்றையும் தயாரித்திருக்கிறார்கள். அதே போன்று எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் தொடர்பாகவும் தெளிவாக விளங்கப்படுத்தியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இந்திய மீனவர்களுடைய இலங்கைக்கான வருகை, அதன் மூலமாக ஏற்படுகின்ற தாக்கங்கள் என்ன என்பதையும் அந்த ஆவணப்படத்தில் மிக தெளிவாக சொல்லியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு அன்னராசா அவர்களும் ஆலம் அவர்களால் சமர்ப்பிக்கப்படுகின்ற இந்த ஆவணப்படத்தையும் இந்த அறிக்கை, அது மாத்திரமல்ல, இப்போது இங்கே விசேடமாக வடமாகாணத்தில் ஏற்பட்டிருக்கின்ற சட்டவிரோதமான மீன்பிடிகள், இவைகள் எல்லாவற்றும் சம்பந்தமாகவும் ஆராயப்பட்டது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய கடல் பரப்பில் எங்களுடைய மீன் வளங்களை இந்திய மீனவர்கள் மாத்திரமல்ல துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள், எங்களோட மீனவர்களும் கூட ஒரு சிலர் அவ்வாறான துஷ்பிரயோகங்களை ஈடுபடுவதாக தெரிய வருகின்றது. அதனால் இப்போ இந்த பிரச்சனை மேலும் மேலும் பூதகரமாகி வருகின்றது. இப்பொழுது இது மக்கள் மத்தியில் பேசுபடு பொருளாக மாறி வருகின்றது. அதனால் நானும் கூட அமைச்சர் என்ற வகையில் இதற்கு எதிரான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம்.
நாடளாவிய ரீதியில் தாதியர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் பாதீட்டில் தாதியர்களுக்கு ஏற்பட்டுள்ள சம்பள பிரச்சினையை தீர்வு கோரி இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த போராட்டமானது இன்று காலை 10 மணி முதல் நண்பகல் 1 மணி வரை இடம்பெறவுள்ள நிலையில் முற்பகல் 11:30 மணி முதல் 12:30 மணி வரையான காலப்பகுதியில் தாதியர்கள் கவன ஈர்ப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். நாடளாவிய ரீதியில் தாதியர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலை தாதியர்களுக்கு இன்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அந்த வகையில் வவுனியா பொது வைத்தியசாலையில் தாதிய உத்தியோகஸ்தர்களும் பதாதைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் தாதி உத்தியோகத்தர்கள் இன்றைய தினம் திங்கட்கிழமை மதியம் 1 மணி நேர அடையாள பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலை தாதி உத்தியோகத்தர்கள் பதாதைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தனர்.
யானையை காட்டி
அடுத்து வருவன உலக செய்திகள். பாகிஸ்தான் ராணுவ வாகனங்கள் மீது பலூச் கிளர்ச்சி படையினர் நடத்திய குண்டு தாக்குதலில் 5 பேர் உயிரிழந்துள்ளதோடு 10 பேர் காயமடைந்துள்ளனர். நோஷிகி பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் துணை ராணுவ படையினர் வாகனங்களில் சென்றபோது பலூச் கிளர்ச்சி படையினர் தனது வாகனத்தில் இருந்து வெடிகுண்டுகளை வெடிக்கச் செய்ததில் துணை ராணுவத்தினரின் வாகனம் வெடித்து சிதறியதில் 5 பேர் உயிரிழந்துள்ளதோடு 10 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதேவேளை வைத்தியசாலையில் உள்ள பலரது நிலைமை மோசமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் எனவும் அஞ்சப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. புதுடெல்லி பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்ற இந்திய மாணவியின் விசாவை america ரத்து செய்தது. இதனை அடுத்து நாடு கடத்துவதிலிருந்து தப்பிக்க தாமாக முன்வந்து அந்த மாணவி அமெரிக்காவை விட்டு வெளியேறினார். அமெரிக்காவின் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் இந்திய மாணவி ரஞ்சனி ஸ்ரீனிவாசன் நகர்ப்புற திட்டமிடல் ஆராய்ச்சி படிப்பு படித்து வந்தார். கடந்த ஆண்டு பாலஸ்தீனத்தில் உள்ள ஹமாஸ் அமைப்பிற்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் சிலர் போராட்டம் நடத்தினர். அதில் ரஞ்சினியும் பங்கேற்று யூதர்களுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினார். ஹமாஸ் அமைப்பிற்கு america தடை விதித்துள்ளது. இந்த நிலையில் மாணவர்கள் பலர் போராட்டம் நடத்தியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஹமாஸ் அமைப்பிற்கு ஆதரவாக செயல்பட ரஞ்சினியும் கல்வி விசாவை கடந்த 5ஆம் தேதி america குடியேற்றத்துறை ரத்து செய்தது. இந்நிலையில் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படுவதற்கு முன்னதாக தாமகாவே முன்வந்து ரஞ்சினி கடந்த 11ஆம் தேதி வெளியேறினார். அவர் விமான நிலையத்திற்கு வந்து அமெரிக்காவை விட்டு வெளியேறும் காட்சிகள் அடங்கிய வீடியோவை america உள்நாட்டு பாதுகாப்புத்துறை செயலாளர் கிறிஸ்டினோம் வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் நாட்டை விட்டு தாமாகவே வெளியேற custom and border protection agency செயலில் உள்ளது. அந்த செயலிலிருந்து பதிவு செய்து அமெரிக்காவை விட்டு வெளியேறி உள்ளார் சரஞ்சினி. சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேற்றியவர்களை கைகால் விலங்கிட்டு ராணுவ விமானத்தில் நாடு கடத்தி வருகின்றனர். அதுபோல இந்தியர்களும் திருப்பி அனுப்பப்பட்டனர். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. BCCIயின் ஏற்பாட்டில் நடைபெற்ற மூன்றாவது மகளிர் பிரீமியர் லீக் தொடரின் சாம்பியன் பட்டத்தை ஹர்மன்பிரீத் கவுர் தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணி இறுதிப் போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வீழ்த்தி இரண்டாவது தடவையாக கைப்பற்றியது. தொடரின் 3 பருவங்களில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய டெல்லி கேபிட்டல் அணி இம்முறை சாம்பியன் பட்டத்தை கோட்டை விட்டது. மும்பையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் முதலில் ஆடிய மும்பை அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை 149 ரன்கள் எடுத்து 150 ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய டெல்லி 20 ஓவர்களில் 9 விக்கெட்டை இழந்து 141 ரன்கள் மட்டுமே எடுத்து 8 ரன்களினால் தோல்வியை கண்டது. இதன் மூலம் 2023 மற்றும் 2025 ஆண்டு தொடர்களை மும்பை இந்தியன்ஸ் அணி கைப்பற்றியது. 2024ஆம் ஆண்டு தொடரான ஸ்மிருதி மந்தனா தலைமையிலான RCB கைப்பற்றியிருந்தது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் VettriTV News பக்கத்துடன். வணக்கம்.